பயம் வந்துடுச்சு. senthil balaji ராஜினாமா பண்ணி ஒருவேளை பெயில் கிடச்சிதுன்னா annamalai எம்பியாக நிற்கிறாருன்னு வச்சுங்க ஒரு தொகுதியில், அங்கே கங்கணம் கட்டிட்டு வேலை செய்வாங்களா இருந்தாலும் வாட்ச் பில்லு கட்டுறது ஒரு குத்தமாயா?
ஓகே bill
என்னை உள்ள தள்ளி நீ எட்டு மாதம் வச்சு சந்தோஷப்பட்டல. Eight times he said ஆளுநர் இன்ஸ்டெட் ஆஃப் சபாநாயகர். எட்டு முறை சபாநாயகர் என்று சொல்ல வேண்டிய இடத்தில் ஆளுநர் என்று சொல்லுகிறார். ஒரு முறை நான் சொல்ல. அவருக்காக ஒரு ஜோசியர் போய் பரிகாரம் பண்ணிட்டு இருக்கார். பொள்ளாச்சியா, கோயம்புத்தூரா, கரூரான்னு.
ஓகே
எங்கே நின்னாலும் ஜெயிக்க மாட்டார். அதிமுக கூட்டணியில் ஜெயிச்சிருப்பார்.
okay
அதாவது யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டு கொண்டது போல annamalai யே மண்ணள்ளி போட்டுக்கிட்டார்.
அப்போ செந்தில் பாலாஜியால் கதறுகிறார் annamalai.
உண்மை அதானே உண்மை. நீங்கள் இத்தனை நாளாக இப்படி பேசினாரா? பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் உள்ளரங்க கூட்டத்தில் எப்படி பேசியிருக்காருன்னா, பாஜக வளர்ந்தால் அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆபத்து, ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற தொண்டை அங்கே போயிடுவான்.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நமது நையப்புடை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு gubendran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? கடந்த ஆண்டு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அமைச்சர் senthil balaji அவர்கள் வந்து சிறையில் இருந்தார். தற்போது வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். முதலமைச்சர் அவர்களும் அவருடைய ராஜினாமா கடிதத்தை கவர்னருக்கு அனுப்ப கவர்னர் அவர்களும் தன்னுடைய பதிவில் வந்து போட்டிருக்காரு. அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டாருங்கன்னு அபிஷியலாக அவரும் அறிவிச்சிட்டாரு. ஸோ இதெல்லாமே தாண்டி senthil balaji அவர்கள் வந்து ஏன் இந்த திடீர் ராஜினாமா வந்து செஞ்சார்?
திடீர் ராஜினாமா இல்லைங்க, எட்டு மாதமாக அடம் முடிச்சுட்டு உள்ளே உக்காந்துருந்தார். என்னத்தை கண்டார்? என்ன பலன் கண்டார்? அமைச்சர் சிறையில் இருக்கிறார். இதை தவிர வேறு என்ன பேர் அவருக்கு வந்துருச்சு? டே ஒன்லேயே நான் பேட்டி கொடுத்துருப்பேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எல்லா சேனல் உங்களுக்கு நீங்கள் பார்த்து,
இல்லை, நான் என்னுடைய நேர்காணல கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க,
ஆமாம் ராஜினாமா செய்யணும்னு. இவங்க போய் அடம் பிடிச்சி திமுக தலைமையும் வந்து அதுக்கு இடம் கொடுக்காம சிறையிலிருந்து ஒவ்வொரு முறையும் ஜாமீன் மனு போடும்போது இவர் அமைச்சராக இருக்கிறார், வெளியே விட்டால் சாட்சியை கலைத்து விடுவார். இத்தனை அவமானங்களுக்கு பிறகு, இத்தனை அசிங்கங்களுக்கு பிறகு திடீர் ஞானோதயம் வந்திருக்கு. என்னென்னா தேர்தல் வருகிறது. தேர்தல் நேரத்தில் senthil balaji வெளியே வந்தால் அவருடைய யுக்தியோ அவருடைய திட்டமோ ஏதோ செயல்படுத்தலாம், கரூர்லேயோ இல்லை மேற்கு மண்டலத்திலேயோ.
கோயம்புத்தூரில் ஈரோட்டில் யூஸ் பண்ணலாம்.
இதற்காக அவர் மனு போட்டிருக்கார். பெயில் கிடைக்குமான்னு தெரியல.
ஓகே,
இப்போது annamalai வேறு நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் ராஜினாமா பண்ணிட்டா பெயில் கிடச்சிருமா, ஜெயிலில் தான் இருக்கணும்னு.
அவரே ஒரு நீதிபதி ஆயிட்டார். எப்படி
இல்லை, அவருக்கு ஒரு பார்ட்டிக்கு வந்து ஒரு ஸ்டேட்டில் வந்து ஒரு தலைவர் தானே.
பயம் வந்துடுச்சுங்க.
ஓகே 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 okay
தலைவராக இருந்துட்டு போட்டோம். நான் தலைவராக இருக்க வேணான்னு சொல்லியே, தலைவராக இருக்கட்டும், அகில இந்திய தலைவராகட்டும், அகில உலக தலைவராக கூட வச்சுங்க, எனக்கு கவலை இல்லையே.
okay
பயம் வந்துடுச்சு. senthil balaji ராஜினாமா பண்ணி ஒருவேளை பெயில் கிடச்சிதுன்னா annamalai எம்பியாக நிற்கிறாருன்னு வச்சுங்க ஒரு தொகுதியில், அங்கே கங்கணம் கட்டிட்டு வேலை செய்வான்ல இருந்தாலும், நீ தானே நான் ஜெயிலுக்கு அமிச்ச, நான் என்ன பாவம் பண்ணேன்?
ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒரு பில்லு, வாட்ச் பில்லு கேட்டேன்.
ஓகே
வாட்ச் பில்லு கேட்டது ஒரு குத்தமாயா?
பில்லு
என்னை உள்ள தள்ளி நீ எட்டு மாதம் வச்சு சந்தோஷப்பட்டல, நீ எப்படி ஜெயிக்கிற பார்க்குறேன்னு வந்து கங்கணம் கட்டிட்டு வேலை செய்வான். அவருக்கு நேற்றே தூக்கம் போச்சு. அமைச்சர் senthil balaji ராஜினாமா செய்வாரா இல்லையான்றது இல்லை, செஞ்ச உடனே நேற்று தூக்கம் போனது மட்டுமல்ல, வாயெல்லாம் குளற ஆரம்பிச்சுது. பார்த்தீங்களா?
annamalai க்கு
நேற்று பார்த்தீங்களா ஒரு வீடியோ வருது, சபாநாயகர் என்ற சொல்லுகிற வார்த்தைக்கு பதிலாக ஆளுநர்னு சொல்றார். சட்ட
ஆளுநர் அவருடைய நடவடிக்கை வந்து கண்டிக்கத்தக்கதுங்கிறார்.
சட்டமன்றத்தில் சபாநாயகரை கண்டிக்க வேண்டிய இடத்துலலாம் ஆளுநர் வார்த்தையை போடுறார்.
ஆமாம், கிட்டத்தட்ட அது ஏகப்பட்ட முறை.
எத்தனை முறை? அது நான் சொல்ல, அவங்க கூட்டணியில் இருக்கிற ஐஜேகே கூட்டணியில் இருக்கிற அந்த சேனலை சொல்லுது. அவருக்கு என்னாச்சு, கன்ஃபியூஸ் ஆகிட்டாருன்னு.
ஓகே ஓகே ஓகே
அது மட்டுமல்ல, பட் இந்த நம்ம விவாதங்கள்லாம் வருவார் பேச்சாளர் சுமந்த், அவர் என்ன கவுண்ட் பண்ணி போட்டிருக்கார்.
ஆ ஓகே
எப்படி போட்டிருக்காருன்னா, ஒரு முறை ரெண்டு முறை அல்ல, அவர் பேசியது எத்தனை முறை என்று போட்டிருக்கிறார்.
ம்
அப்போ
ஓகே
எந்த அளவுக்கு இந்த வாய்க்குளறல் ஏன் ஏற்படுது? மாநில தலைவர் யாரை சொல்லணும்?
ஓகே
ஆளுநர் மேலே ஒரு கோபமா இல்லைன்றதெல்லாம் முக்கியமல்ல.
ஓகே
அதாவது ஒரு விஷயத்தை ஒரு முறை தப்பு செய்யலாம், ஒரு ஹியூமன் எரர் இல்லை, human Error tongue slip ஆகலாம், தப்பு கிடையாது, ஒரு முறை தப்பு பண்ணலாம்.
ஓகே ஒரு டங் ஸ்லிப் ஆகலாம் ஒரு டைம். ஓகே
ஆனால் பல முறை சொல்கிறார் என்றால் அப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு எடுத்து காட்டுறாது. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா மற்றவங்க சொன்னால் கூட நம்ம வந்து சுமந்த் ராமன் ஜூம் பண்ணிங்க,
ஆ ஓகே
ஆமாம், eight times he said ஆளுநர் இன்ஸ்டெட் ஆஃப் சபாநாயகர். எட்டு முறை சபாநாயகர் என்று சொல்ல வேண்டிய இடத்தில் ஆளுநர் என்று சொல்லுகிறார்.
ஓகே
ஒரு முறை நான் சொல்ல, சுமந்த் ராமன்.
ஓகே
சுமந்த் ராமன் சாதாரண ஆள் உங்களுக்கு தெரியும், டெய்லி டிவியில் வந்துட்டு இருக்காரு, பேசிகிட்டு இருக்கார்.
ஆமாம் வந்து
அப்போது என்ன குழப்பம்? senthil balaji ராஜினாமா என்று சொன்ன உடனே கைகாலெல்லாம் உதல ஆரம்பிச்சிது. எம்பியா நின்று ஜெயிக்க போகிறோமா இல்லையான்றது வேற.
ஓகே
நின்னாலும் ஜெயிக்க மாட்டார்.
ஓகே.
என்னால் அதிமுக கூட்டணியில் இருந்தால் எம்பி ஆயிருப்பார்.
இல்லை, கோயம்புத்தூரில் அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருப்பா ஒரு தகவல் வந்துருக்கு.
கோயம்புத்தூர்ல இல்லைங்க, எந்த தொகுதியில்னாலும் அவருக்காக ஒரு ஜோசியர் போய் பரிகாரம் பண்ணிட்டு இருக்கார். பொள்ளாச்சியா கோயம்புத்தூரா கரூரான்னு எங்கே நின்னாலும் ஜெயிக்க மாட்டார்.
ஓகே.
அதிமுக கூட்டணியில் ஜெயிச்சிருப்பார்.
ஓகே.
அதாவது யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டு கொண்டது போல அண்ணாமலையே மண்ணள்ளி போட்டுக்கிட்டார்.
ஓகே. ஓகே.
அதிமுகவோட கூட்டணியில் இருந்திருந்தார்னா annamalai ஜெயிக்க வச்சுருப்பாங்க. திமுகவோட ஆன்டி இன்கம்பன்சி, திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள், பாஜக வளர்ந்திருக்கிறது அப்படின்னு மூச்சுக்கு முந்நூறு முறை சொல்கிற அந்த பேச்சு, இதெல்லாம் வைத்து உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க.
சரி.
நீங்கள் இருபதாயிரம் புக்கு படிச்சுக்கிறீங்க, ரெண்டு லட்சம் கேஸ் போட்டுக்கிறீங்க, ஏன் இவ்வளோ பதற்றம், ஏன் இவ்வளோ தடுமாற்றம்?
இல்லை, இருபதாயிரம் புக்கு படித்தாலே அதனுடைய சொற்பொழிவே வார்த்தை பிறகு வார்த்தையே வேற மாதிரி இருக்குங்களே.
அதான் சொல்கிறேன், பயம் வந்துச்சுன்னு.
ஓகே. ஓகே.
அதனால் senthil balaji வெளியே வரப்போகிறாரா இல்லையான்னு தெரியல. வருவதற்கு முன்பாக ஒருத்தருக்கு உதறல் எடுத்திருக்கிறது. அதுதான் அந்த காட்சி.
அப்போ senthil balajiயால் கதறுகிறார் annamalai.
உண்மை அதானே உண்மை.
ஓகே.
நீங்கள் இத்தனை நாளாக அவர் இப்படி பேசினாரா?
ம்.
பக்கத்தில் அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, அந்த ப்ரெஸ் மீட் கூட நீங்கள் ஒரு கிளிப்பிங்ஸ் வைங்க.
ஆமாம்
பக்கத்தில் மாநில செயலர் பொருளாளர் கருநாகராஜன், வக்கீல் அணி தலைவர் பால் கனகராஜ்,
சார். ஆமாம்.
ஊடகப் பிரிவு தலைவர் பிரசாத், யாருமே திருத்தலை.
ஏங்க சபாநாயகர்னு சொல்லல அவங்களும்.
திரு திருத்தினாலும் இவர் கேட்பாரான்னு தெரியாது, பயம் உங்களுக்கெல்லாம்.
ஓகே.
நான் சொல்கிறதுக்கு எதிர்பேச்சு பேசுகிறீங்களா பாரு, இதுதான் பிரச்சனை.
ஓகே.
நீங்கள் உடனே சொல்ல ஓய்வு ஓய்வு இல்லாமல் உழைச்சாரு, தூக்கமே இல்லை, தூக்கமே இல்லை, தூக்கம் போச்சு
ஓகே.
உங்களுக்கு வந்து. ஏன்னா senthil balaji எப்படி வெளியே வரப்போகிறாரு எனக்கு தெரியாது. ஆனால் சட்டம் வந்து ஒரு நியாயமாக இருந்தால் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு சட்டம் இருக்குது.
ஆ
மெயின் கேஸ் முடியாமல் இடி உள்ளே வரக்கூடாது தடை வாங்கியிருக்கார் ஒரு கேஸில்.
ஆமாம்,
அவருடைய ஒரு கேஸில் மெயின் கேஸ் முடியாமல் இடி வரக்கூடாது. அப்போது Chennai C C B, Chennai crime branch, city police crime பிரான்ச்சில் மத்திய கூட்டுப்பிரிவில் job racket case senthil balaji மீது மெயின் கேஸ் முடியல, அதனால் இடி வரக்கூடாதுன்ற சட்டத்தை வைத்து வாதாடினால் ஒருவேளை பெயில் கிடைத்தால், பெயிலில் வெளியே வந்தால், மீண்டும் மேற்கு மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டால் கரூர் ஆகட்டும், பொள்ளாச்சி ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், கங்கணம் கட்டின்னு வேலை பார்ப்பாரா இல்லையா senthil balaji?
நிச்சயமா. ரெண்டு மாவட்டத்து பொறுப்பு அமைச்சர் வேற, மூணு தொகுதி வருது.
என்னவாது நடக்கட்டும், annamalai போட்டியிடுற தொகுதியில் பொறுப்பாளராக போடுறாங்க, விடுவாரா?
ஓகே, முடிஞ்சு.
இதுதான் பிரச்சனை.
ஓகே.
அதனால் senthil balaji ஜாமீன் கிடைக்கிறதா இல்லையா என்பது தெரியல. அண்ணாமலைக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா இல்லை என்பது விடலை. அண்ணாமலைக்கு ஒரு பதட்டம் வந்துவிட்டது, பயம் வந்துவிட்டது. அதன் காரணமாக தான் இத்தனை முறை அவர் வார்த்தை வந்து இதுதான் சொல்கிறது, மீடியா பார்த்து பயப்பட மாட்டேன், நான் யாருக்கும் அடங்க மாட்டேன், நான் யார் காலையும் உழ மாட்டேன், என்னை பற்றி மீடியா அதனோட கண்டுக்க மாட்டேன், நான் யார் சரண்டர் ஆகிறேன்னா நான் மீடியா கிட்ட கெஞ்சறேன்னா எப்படி மீடியா எக்ஸ்போஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா?
உங்களோட உளறலை வந்து நேற்று தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்துட்டாங்க.
பார்த்தேன்.
நேற்று மட்டும் ஒரு கோடி பேர் பார்த்துருப்பாங்க உங்கள் உளறலை.
ஓகே
அப்போது உங்களோட தகுதி என்ன, தன்மை என்ன? நான் ஒத்துக்கிறேன், ஒரு ஹியூமன் எரர்னு ஒத்துக்கினேன்.
ஓகே
ஒரு முறை டங் ஸ்லிப் ஆகலாம், மறந்து கூட பேசலாம், மனித தவறு.
பேச
அதை மீறி உளறுகிறார் என்றால் அவர் வந்து இந்த உங்கள் cube tamil மூலியமாக நான் கோரிக்கை வைக்கிறேன், அவருடைய குடும்பத்தாருக்கு, பாஜக சுற்றி இருக்கிற தலைவர்களுக்கு உண்மையிலே அவருக்கு வந்து ஒரு தகுந்த சிகிச்சை கொடுங்க, ஒரு தகுந்த ஓய்வு கொடுங்க.
ஓகே
பாவம், ஓய்வு இல்லாமல் உழை உழைப்பு வந்து கூடுதலாக இப்படிலாம் இருந்தாங்கன்னா கஷ்டம்தான். அதனால் அவருக்கு ஒரு மனப்பிளர்ச்சி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரியான ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டிருப்பார். இந்த டிப்ரெஷன் கூட சொல்லலாம் அந்த வார்த்தை. ஒருவேளை எனக்கு அது கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது. இப்படிலாம் சுற்றி பார்க்குறோமே, கருத்து கணிப்பு டைம்ஸ் ஆஃப் இந்தியா நமக்கு வந்து ஜால்ரா அடிக்கிற டைம்ஸ் ஆஃப் இந்தியா நிறுவனம் வந்து பாஜக ஜெயிக்காதுன்னு போடுறானே, அஞ்சு தொகுதி ஜெயிக்குன்னு போட வேண்டியதானே, திமுக ஸ்வீப்பு தானே போட்டான், திமுக ஸ்வீப்பு தானே போடுறான்.
டைம்ஸ் now.
அப்போ பாஜக வந்து வளர்ந்துருக்கிறது ரெண்டு இடத்துல மூணு இடத்துல ஜெயிக்கணும் கூட போடலையே. இதெல்லாம் வந்து எப்படி அழுத்தமாயிருக்கும் இந்த மன அழுத்தம். senthil balaji ராஜினாமா, இன்னும் இருக்கிற சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை, இதெல்லாம் பார்த்து வந்திருக்கிற அவருக்கு அந்த மனப்பிளர்ச்சி ரொம்ப அயற்சியாகி போயிருக்காரு. அதனால் அவருக்கு வந்து ஒரு தகுந்த ஓய்வும் தகுந்த சிகிச்சையும் கொடுத்தால் அவர் மீண்டும் நல்ல தலைவராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay sir. ஆனால் மெகா கூட்டணி அமைப்பேன் நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக ஜேபி நட்டா கிட்ட வந்து சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாமகவும் தேமுதிகவும் வந்து அதிமுக பக்கம் போவதற்கான சூழல் தான் இப்போ அதிகமாக இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு கட்சிக்கும் எம்பி ஜெயிச்சுனாங்க ஆக போகுது. எம்பி ஜெயிக்க போகிறதில்ல, அது வேறு விஷயம்.
ஓகே
ரெண்டு கட்சியும் நின்று எம்பி ஆக போகிறதில்ல. அதிமுகவே இந்த முறை ஜெயிக்க போகிறதில்ல.
ஓகே
ஸ்வீப்புன்னு திமுக ஸ்வீப்புன்னு கருத்து கணிப்பு வந்துச்சு.
இந்தியா டுடேவும் வந்து
சரி, கருத்து கணிப்பு நம்பலனாலும் பாஜக ஒரு அணி, அதிமுக ஒரு அணி, திமுக ஒரு அணி, சீமான் ஒரு அணியாக இருக்கும்போது ஆளுங்கட்சிக்கு சுலபம். மக்கள் நல கூட்டணி எப்படி வந்து ஒரு கூட்டணி ஓட்டு ஸ்பாயில் பண்ணிச்சோ அப்படி ஆளுங்கட்சி ஜெயிக்க போகிறாங்க. ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் திமுக எதிர்ப்பு இருந்தாலும் மோடி எதிர்ப்பலையால் திமுக கூட்டணி ஜெயிக்க போகிறது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த எம்பி ஜெயிச்சு என்ன போகுது? அடுத்து நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல் தான் பிரதானம், முக்கியம்.
அவங்களோட இலக்கு.
அந்த அடிப்படையில் அதிமுக பக்கம் ஒருவேளை போனாங்கன்னா வாக்கு வங்கி அதிகரிக்கலாம். சரிங்களா?
ஓகே
ஒன்று. இரண்டாவது, அந்த வாக்கு வங்கி அதிகரிக்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு கூடுதல் சீட்டு கேட்டு எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்கலாம்.
ஓகே
நீங்கள் பாஜக கிட்ட போனீங்க, ஓட்டு வங்கி சரியும். ஏனென்றால் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் உள்ளரங்க கூட்டத்தில் எப்படி பேசியிருக்காருன்னா, பாஜக வளர்ந்தால் அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆபத்து, ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற தொண்டை அங்கே போயிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கட்சி வளர, இப்போது திமுக அதிமுக இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நாலரை அஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி வைத்திருப்பது பெரிய விஷயம்.
வைத்திருக்கு. ம்
ஆனால் பாஜக வருகையால், அது வளர்ச்சியால் பாமக அழிந்துவிடும் என்ற பயம் ராமதாஸுக்கு.
ஓகே.
ஸோ இந்த பயம் வந்து கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே போகாது. ஒருவேளை அன்புமணி இல்லை நான் மத்திய அமைச்சராக போகிறேன், மத்திய அமைச்சர் தருவார்கள், ஏமாற்ற போகிறாங்களா இல்லையான்னு தெரியாது.
ம்
அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அன்புமணி அங்கே போனார்னா உண்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய சரிவாயிரும். அதனால் ரெண்டு கட்சி இங்கே வருவது தான் அவர்களுக்கு எதிர்காலம்.
ஓகே ஓகே.
என்னோட கணிப்பாக சொல்கிறேன்.
திமுக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடி கொண்டு நிறைய அமைச்சர்கள் மீது நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் அதிகாரத்திலே இல்லாத நாம் தமிழர் கட்சி மீது அந்த என்ஐஏ சோதனை அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு. இதனுடைய பின்னணி என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த பணம் வந்து வெளிநாட்டிலேருந்து வருகிறது, அவ்வளோதான்.
ஓகே.
அந்த பணம் எப்படி வருதுன்னு என்ஐஏ வந்து விசாரிப்பாங்க. அது வந்து இல்லாத எல்டிடி, அவர் அதானே சொல்கிறார் சீமான், இல்லாத எல்டிடி எப்படியா பணம் கொடுப்பாங்க எங்களுக்கு, எல்டிடி உலகம் பூரா இல்லையே. அதனால் அது வந்து பணம் வந்த விவகாரத்தை விசாரிக்கிறார், அவ்வளோதான். அந்த அதை தாண்டி வேறு ஒன்றும் இல்லை. இங்கிருந்து வெளிநாட்டு பணம் இங்கே வருகிறது. அந்த வெளிநாட்டு பணம் வரும்போது எப்போவுமே வெளிநாடு பணம் உங்களுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு என்கொயரி இருக்கும், அப்படி தான் பார்க்கணும். அதை தவிர வந்து சீமான் கட்சி அழிப்பதற்காக பாஜக செயல்படுகிறது என்றால் அது விளக்கம் தர வேண்டியது பாஜக, அதுக்கு போராட வேண்டியது நாம் தமிழர். இதை தவிர வேறு பதில் இல்லை.
ஓகே. திமுக கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து திமுகவிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதே வேளையில் திமுக வந்து ஒரு நிர்பந்தத்தை வந்து முன்வைப்பதாக ஒரு கூடுதல் தகவல் வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் சொந்த சின்னத்தில் நிற்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சீட்டு தான், நீங்கள் நாங்கள் சொல்கிற இதில் நீங்கள் நின்னீங்க அப்படின்னா ஒரு உதயசூரியன் ஒரு உங்கள் சொந்த சின்னம் அப்படிங்கிறது இதில் ஒரு பேச்சுவார்த்தை நடப்பதாக கூடுதல் தகவல். இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் கேட்கிற கேள்வி எல்லாம் வெளியே வர தகவல் எல்லாம் யதார்த்தமே அல்ல, உண்மை அல்ல. அங்கே எல்லாம் இன்டாக்டாக இருக்கிறாங்க, எல்லாருக்கும் எல்லாருடைய உண்மை நிலை தெரியும்.
ஓகே.
திமுக ஆட்சி எதிர்ப்பு நிலையில் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, மோடி அலையால் ஒரு பெரும் அலை வந்து திமுக வீசப்போவதில்லை. மோடி எதிர்ப்பலை இருந்தாலும் லட்சக்கணக்கில் கடந்த முறை எம்பி தேர்தல் ஜெயிச்சது மாதிரி ஜெயிக்க முடியாது. ஸோ இந்த கலை யதார்த்தம் கூட்டணி கட்சிகளுக்கு தெரியும்.
சரி.
வேறு வழி இல்லை, கொடுக்கறத வாங்கிப்பாங்க. இதில் ஒன்றும் புதிய நிர்பந்தமோ அழுத்தமோலாம் இல்லை. விருப்பப்பட்டால் திமுக சின்னத்தில் நில்லுங்க, இல்லையா உங்கள் சின்னத்தில் நில்லுங்க, அவ்வளோதான். விருப்பம் விருப்பம் ஏன்னா உங்கள் கட்சி அழிந்து போய்விடும், இல்லை உங்கள் கட்சிக்கு வந்து ஒரு தனி அங்கீகாரம் வேணும்னா நில்லுங்கன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
ம்
மற்றபடி இதில் பெரிய அழுத்தம் கொடுக்குற அளவுக்குலாம் வந்து திமுகவும் பெரிய நெருக்கடி கொடுக்க போவதில்லை. கூட்டணி கட்சிகளுக்கு யதார்த்தம் புரியும். இதில் ஒன்றும் பெரிய பரபரப்பான விஷயங்களே கிடையாது. வெளியே வந்து பேட்டி தரும்போது மூணு இடம் நாலு இடம் கூடுதலாக கேட்டோம்னு சொல்லுவாங்க. இது காலங்காலமாக நடக்கிற ஒன்று தான்.
ஆனால் டுவென் டுவெண்ட்டி நைன்டீனில் கொடுத்த அதே சீட்ஸ் தான், சீட் ஷேரிங் தான் இப்பவும் இருக்கும்.
நூற்றுக்கு நூறு திமுக கூட்டணியில் எந்த கட்சிக்கும் கூட போவதில்லை, குறைய போவதில்லை.
அதே அதே சீட்டு தான்.
காங்கிரசுக்கு மட்டும் கடந்த முறை நீங்கள் வெற்றி பெற்ற தொகுதியை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அழுத்தம் கொடுக்கிறார்கள். காங்கிரஸுக்கு மட்டும் இன்னும் பத்து கொடுத்தோம், தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ளிட்டு பத்து கொடுத்தோம்.
ஓகே.
அதில் வந்து பாண்டிச்சேரி வின் பண்ணிட்டீங்க, ஒன்று தோத்துட்டீங்க தமிழ்நாட்டில் ஒம்பது, தமிழ்நாட்டில் ஒன்பது, தேனி தோத்தாச்சு.
தேனி.
ஸோ அந்த வெற்றி பெற்ற இடங்கள் எட்டு, அந்த எட்டு எண்ணிக்கை வாங்கிங்கன்னு சொல்லி ஒரு நெருக்கடி இருக்கிறது. ஆனால் ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ முதலமைச்சர் ஸ்டாலினிடம் பேசினால் அந்த ஒன்பதும் கொடுத்துருவார். அதனால் அங்கேயும் பெரிய நெருக்கடி இருப்பதாக எனக்கு தெரியல.
ஓகே. இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.